அனைவருக்கும் வணக்கம். இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்த சூரப்பா அவர் மிக நேர்மையானவர். அவருக்காக இப்போ வரிஞ்சு கட்டிக்கிட்டு குரல் கொடுத்திருக்கிறார் நம்முடைய ஆண்டவர் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் கமலஹாசன் அவர்கள். இன்னைக்கு ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசியிருக்கார். ஒரு 4 நிமிஷம். ஒருவர் நேர்மையாக வாழ்ந்ததற்காகவே வேட்டையாடப்படுகிறார் என்றால் அதை பார்த்து கொண்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். அதாவது நேர்மையாளர்களின் கூடாரமாக இருக்கக்கூடிய மக்கள் நீதி மய்யம் இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்காது அப்படின்னு சொல்லி ஊழல்வாதிகளை ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்லாம் பயங்கரமாக பேசியிருக்கிறார். என்னடா அப்படின்னு பார்த்தா அவர் சூரப்பா மிக நேர்மையானவர், மிகவும் நேர்மையானவர். யாரோ முகம் தெரியாத ஒரு பெட்டையானவன் அதை ஒரு மொட்டை கடுதாசி கொடுத்துட்டான்றதுக்காக ஒரு ஆணையம் அமைச்சு அதை நீங்கள் இவர் மீது விசாரணை ஆரம்பிச்சிருக்கிறீங்கன்னா, இதெல்லாம் விசாரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக சேர்வதற்கு, அந்த பணியிலே சேர்வதற்கு 60 லட்சம் ரூபாய் வரைக்கும் பணம் வாங்கி கொண்டு தான் அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அவங்கெல்லாம் வாங்கிட்டு தான் இதை பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் விசாரிச்சிட்டிங்களா? அப்புறம் பால்வளத்துறை, உள்ளாட்சித்துறை, எல்லா துறையிலையும் நிறைய ஊழல் நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்களே, மக்கள்லாம் பேசுகிறாங்களே, அதெல்லாம் விசாரிச்சிட்டிங்களா? இதையெல்லாம் இப்போ ஏன் விசாரிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதெல்லாம் விசாரிக்கிறோம், அதெல்லாம் விசாரிக்க வேண்டியதுதான். நீங்கள் கேட்குறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி இப்போ நான் கேட்குறேன் உங்களுக்கு, நீங்கள் சொல்கிறீங்க இதை நேர்மையாக வாழ்வதற்காகவே ஒருவன் வேட்டையாடப்பட்டால் அதை பார்த்து கொண்டு நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்கிறீங்கல்ல. நம்ம சகாயம் ஐஏஎஸ் ஒருத்தர் இருந்தார், இருக்கிறார் இன்னமும். அவர் இந்த கனிம வள கொள்ளை குறித்து அவர் அந்த சுடுகாட்டில எல்லாம் போய் படுத்து பயங்கரமாக அந்த ரிப்போர்ட்லாம் ரெடி பண்ணி போய் கொடுத்தாரு. அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருந்தாங்க அப்போல்லாம். அவங்க கூட கொடுத்தாரு, போட்டாங்க. அந்த ஃபைல் இன்னும் அப்படியே தான் தூங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இவருக்கு பதிலாக இவருக்கு அதுக்கு பரிசாக என்ன கிடச்சிதுன்னா, அந்த ஜவுளித்துறை அந்த துறைக்கு மாற்றினாங்க. இந்த இதுலேருந்து இவருக்கு அந்த பரிசு அது நேர்மையாக இருந்ததுக்கு. அப்போது கமலஹாசன் குரல் எங்கே போயிருந்தது? அப்போ டப்பிங் கொடுக்க போயிருந்தீங்களா எங்கேயாவது? வேறு யாருக்காவது வாய்ஸ் கொடுக்க போயிருந்தீங்களா? ஏதாவது வேறு மொழி படங்களுக்கு அப்படியெல்லாம் போயிருந்தீங்களா? அன்னைக்கு என்ன உங்களுடைய கண்டன குரல், இதுக்காக ஒரு கண்டன அறிக்கை எதுவும் இருந்திருக்கா? இன்றைக்கி பேசும்போது அதை மேற்கோள் காட்டி பேசுகிறீங்க, சகாயம் குறித்து பேசுகிறீங்க, இன்னொரு நம்பி நாராயணன் உருவாகிவிடக்கூடாது, அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், போங்க. இப்போ ஒரு அரசு ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்கு. முன்னாள் நீதியரசர் கலையரசன் அவர்கள் தலைமையில் இந்த சூரப்பா அவர்கள் மீது வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகளை விசாரிக்கிறதுக்கு ஒரு ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க. ஒரு அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதில் உங்களுக்கு வந்து சரியில்லைன்னு நினைச்சா ஒரு வழக்கு போடுங்க, போய் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுங்க, இதில் எந்த விதமான நியாயமும் இல்லைன்னு சொல்லி அப்படி வந்தீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து வீர வசனம் பேசுறது எதுக்காக? இந்த நேரத்தில் வந்து எதுக்கு சூரப்பாவுக்கு நீங்கள் காவடி தூக்குறீங்க? அவர் நேர்மையாளன் என்றால் எந்த வகையில் அவர் நேர்மையாக நடந்து கொண்டார்? அதை மக்களுக்கு சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதெல்லாம் எல்லாம் விட்டுட்டு அவர் நேர்மையாளர்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா சரியா போச்சா? நீங்கள் சொன்னால் உடனே நாங்கள் நேர்மையாளர் நம்பிடணுமா? எதன் அடிப்படையில் நேர்மையாளர் நீங்கள் சொல்கிறீங்க? ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்கள். அவர் இந்த இப்போ நீங்களே குறிப்பிட்டீங்களே, அவர் பேராசிரியர் நியமனத்துக்கு 60 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்குறாங்கன்னு, அதை தடுத்திருக்கிறாரா? அதை மாற்றி அமைத்திருக்கிறாரா? அல்லது இந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த சில முறைகேடுகளை தடுத்திருக்கிறார், அதை மாற்றி அமைத்திருக்கிறார்? ஏதாவது காமிங்க, நம்மளும் சேர்ந்து உங்களோட சேர்ந்து குரல் கொடுக்குறோம் நாங்கள். அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு அரசு ஒரு ஆணையம் அமைத்திருக்கிறது, அதை விசாரிப்பதற்காக அங்கே ஒரு முன்னாள் நீதியரசர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதை போய் என்னமோ ஒரு முகம் காட்ட தைரியம் இல்லாதவன் ஒரு பெட்டை கொடுத்த மொட்டை கடிதத்திற்கு ஒரு ஆணையம் அமைச்சு விசாரிக்கிறீங்களா? அவ்வளோ இதாக கேட்குறீங்க. உங்கள் மீது முதல்ல ஒரு வழக்கு தொடுக்கணும். இதுக்கு ஒரு அரசு ஒரு ஆணையத்தை அமைத்து இவ்வளவு ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கு, உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா நீங்கள் சட்ட ரீதியாக அங்கே போய் சந்திச்சிருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணுறீங்க? இதே இப்போ இந்த உடன்பிறப்புகள் சும்மா இருப்பார்களா? இவர் வளைந்து கொடுக்கவில்லை, வளைந்து கொடுக்கவில்லை என்றால் அவர் ஒடித்து விடுவதுதானே இவர்களுடைய வழக்கம் அப்படின்றீங்களே. அதே உடன்பிறப்புகள் அடங்கிய அந்த கட்சியின் தலைவர் எழுதிய வசனத்தை பேசித்தான் எங்கள் புத்திகளை நாங்கள் கூர்தீட்டி கொண்டு எங்கள் கத்திகளை கூர்தீட்டி கொண்டோம். நாங்கள் அப்பப்போ பார்த்துக்குவோம். அந்த வசனங்களை எல்லாம் பேசி, பராசக்தி வசனத்தை பேசி, அவர் கலைஞர் எழுதிய பல வசனங்களை பேசி தான் நாங்கள் வந்து எங்கள் தமிழை கூர்தீட்டி கொண்டோம்னு பேசியிருக்கிறீங்களே. அப்போ எங்கே போச்சு இந்த உடன்பிறப்புகள் பற்றி இப்போ பேசுகிறீங்களே? நம்மளுக்கு திமுக பற்றி வேற கருத்து உண்டு, அது வேற. அதுக்காக நீங்கள் பொத்தாம் பொதுவாக எப்படியே பேசிக்கிட்டே போவீங்களா? சரி, நீங்கள் இருக்கிற துறையிலேயே இதெல்லாம் சரி பண்ணிட்டீங்களா? எல்லாம் நேர்மையால தான் இருக்கிறாங்களா அங்கே? உங்கள் ரஜினி உங்களுடைய நண்பர், நெருங்கிய நண்பர், உங்களுடைய சக போட்டியாளர் உங்கள் துறையில் இன்னமும் கோலோச்சி கொண்டிருக்கீங்க ரெண்டு பேரும் இந்த துறையில். உங்களுடைய படங்கள் வருகின்ற போது, குறிப்பாக ரஜினிகாந்த் அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் ஒவ்வொரு அந்த அரசாங்கம் நிர்ணயிக்கக்கூடிய கட்டணத்தின் அடிப்படையில் தான் அங்கே கட்டணம்லாம் வாங்குறாங்களா டிக்கெட்டு? உண்மையிலே அதான் நடக்குதா? அதெல்லாம் மாற்றிட முடியுமா உங்களால்? குறைந்தபட்சம் நீங்கள் இருக்கக்கூடிய துறையிலேயே நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உங்களை சுற்றி இருக்கவங்களே உங்களால் மாற்ற முடியல, நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக மாற்றிட போறீங்களா? சரி, இந்த நியமனங்கள் இப்படி நடக்குது, எல்லாருக்கும் தான் தெரியுது. நீங்கள் என்ன திட்டம் வச்சிருக்கிறீங்க இதை மாற்றுறதுக்கு? ஏதாவது ஒரு மாற்று சொல்லுவீங்களா? கேட்டால் நாங்கள் புத்தகமாக அடித்து தரோம்பிங்க. என்ன கொள்கைன்னு கேட்டால் கொள்கை என்ன என்ன நோண்டி நோண்டி கேட்பாங்க. அவங்களுக்கு புத்தகம் போட்டு தருவோம் அப்படின்னு சொல்லிங்க. கட்சி ஆரம்பிச்சப்ப சொன்னீங்க, இன்னும் புத்தகம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு. உங்கள் கொள்கை என்ன?
இதுக்கு நீங்கள் இப்படி குதர்க்கமாக பதில் சொல்லுவீங்க. ரஜினிகாந்த்கிட்ட போய் கேட்டால் எனக்கு ஒரு நிமிஷம் தலை சுத்திடுச்சும்பாரு. உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு என்னத்தை சொல்கிறது? உங்களை கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அதாவது திரைத்துறையிலிருந்து நீங்கள்லாம் மிகப்பெரிய நடிகர்கள், மகா கலைஞன், அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அந்த புகழ் வெளிச்சத்தை வைத்துக்கொண்டு இப்போ நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் அதுக்காக பொத்தாம் பொதுவாக எல்லாரையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு போயிடலாம் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு இதுக்காகவே இந்த தமிழக அரசு உங்கள் மீது ஒரு வழக்கு தொடுக்கலாம். என்ன செய்கிறாங்கன்னு தெரில, பார்க்கணும். ஒரு அரசு நியமித்த ஒரு ஆணையத்தையே நீங்கள் வந்து கேலி கூத்தாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. அது வந்து எந்த வகையில் இது சரின்னு எனக்கு தெரியல. அதனால் இது வந்து நீங்கள் சரியாக இருக்கிறீங்களான்னு பாருங்கள். முதல்ல உங்களுக்கு பிக் பாஸ் வேலைலாம் முடிஞ்சு போச்சு போல இருக்குது. அங்கே என்ன முடிஞ்சிருச்சுங்களாலாம்? அதனால தான் இப்போ திடீர்னு வந்து ஒரு என்ட்ரி. அது என்ன இதெல்லாம் ஒன்றும் புரியலை. அதாவது வந்து உங்களுக்கு பேசுவதற்கு என்ன, எந்த அடிப்படையில் அவரை நீங்கள் ஆதரிக்கிறீங்கன்னு ஒரு அதை குறித்து ஒரு பேச்சு சொல்லிட்டுல நீங்கள் பேசியிருக்கணும். இன்னென்ன காரணங்கள் இருக்கிறது, இவர் இன்ன விஷயங்களை செய்திருக்கிறார், அதனால் இவர் நேர்மையாளர் தான், இவரை நம்ம ஆதரிக்கணும். இப்படி இன்னைக்கு இவரை விட்டோம்னா நாளைக்கு ஒவ்வொருத்தவங்களையும் இவங்க வந்து டார்கெட் பண்ணி அடிப்பாங்க, அதனால் இதை அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் அணுகுனீங்கன்னா அது சரியாக இருந்திருக்கும். எதுவுமே சொல்லாமல் ஒரு பூடகமாக பேசி இவர் வந்து நேர்மையாளர், இவரை கட்டம் கட்டுறாங்க அப்படின்னு இப்படி கட்டம் கட்டப்பட்டவர்கள்லாம் எல்லா இடத்துலையும் நீங்கள் குரல் கொடுத்துருக்கிறீங்களா? இப்போ என்ன இதுக்கு மட்டும் கத்துதா இந்த பள்ளி அப்படின்னு கேட்குற மாதிரில இருக்குது நீங்கள் பேசுறது. அதனால் உங்களுடைய அரசியல், நீங்களும் ஒரு சராசரி அரசியல்வாதி தான் என்பதை நிரூபிக்கக்கூடிய அளவில் தான் இந்த பதிவு நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு மையம், நான் இடதும் இல்லை வலதும் இல்லை, மையம், சென்டரிசம் அப்படிம்பீங்க. இதில் எப்படி நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்க? இது வந்து இவர் நேர்மையாளர் அப்படின்னு சொல்லி ஏதாவது நீங்கள் ஆராய்ஞ்சதை சொல்லணுமா இல்லையா? அதை சொல்லாமல் நீங்கள் மாட்டுக்கு போகிற போக்கில் ஏதாவது பேசிட்டு போகிறீங்க. அதனால் மையத்தில் இருப்பவர்கள் வேண்டுமானால் இதை ஏற்றுக்கொள்ளலாம். வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய மற்ற அந்த மையத்தை விட்டு வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவங்கள்ட்ட வந்து கேட்டு பாருங்கள், உங்களுடைய பேச்சு எப்படி இருந்தது என்று உங்கள் மையத்தில் இருக்கக்கூடியவர்களே கேட்டு பார்க்க சொல்லுங்கள். ஃபீட்பேக் வாங்கி பாருங்கள், நீங்கள் என்ன தான் பேசியிருக்கீங்க அப்படின்னு தெரியும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.